அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதையாக டாஸ்மாக்ல அப்பப்போ சின்ன சின்ன புகார்கள் அமலாக்கத்துறைக்கு சென்று கொண்டிருந்திருக்கிறது. டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா வாங்குறாங்க, இதுல முறைகேடு நடக்கிறது. டாஸ்மாக் பார் ஒப்பந்தத்துல முறைகேடு நடைபெறுகிறது. டாஸ்மாக் கடைகளுக்கு வாங்குகிற சரக்குகள்ல உண்மைத்தன்மை இல்லை, போலி சரக்குகளும் வருகிறது என்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் அப்போது இருந்தது. இப்படி பல்வேறு புகார்கள் வந்த நிலையில அமலாக்கத்துறை ஒரு சோதனை நடத்த முடிவு செய்யறாங்க. இந்த சோதனை கடந்த மூன்று நாட்களாக தமிழ்நாடு முழுமைக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல நடைபெற்றது. குறிப்பா டாஸ்மாக் அலுவலகம், தமிழ்நாடு அரசு வாணிப கழகம் என்று அழைக்கப்படுகிற டாஸ்மாக் அலுவலகம் சென்னை தாளமுத்து நடராசன் மாளிகையில் இருக்கிறது. அந்த மாளிகையில டாஸ்மாக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையிட்டாங்க. அதே போல தமிழ்நாடு டாஸ்மாக்கு சரக்குகளை கொடுக்கக்கூடிய மது பாட்டில் மதுபானங்களை கொடுக்கக்கூடிய எஸ்என்ஜே, கேல்ஸ், அக்காடு, சிவா டிஸ்டிலரிஸ் உள்ளிட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட இந்த மதுபான ஆலைகளை சோதனையிட்டாங்க. அதே போல செந்தில் பாலாஜியுடைய நண்பராகவும் அரசு ஒப்பந்தக்காரருடைய சங்கர் ஆனந்த், குங்குமஸ் மணி உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் வீட்டிலையும் இந்த சோதனை இடப்பட்டது. இந்த சோதனையில டூ ஜி என்ன டூ ஜி, நிலக்கரி என்ன நிலக்கரி ஊழல், இந்தியாவை அதிர வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஊழல் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறை சந்தேகிச்சிருக்காங்க. இன்னைக்கு அது பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. கிட்டத்தட்ட கடந்த ரெண்டு ஆண்டுகள்ல ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது. அரசுக்கு வரக்கூடிய வருமானத்தை அதிகார வர்க்கமும் அமைச்சர் பெருமக்களும் ஆலை முதலாளிகளும் சம்பாதிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க திமுக குடும்பத்திற்கு சம்பந்தப்பட்ட ஆட்களா இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வெளிவந்திருக்கிறது. டாஸ்மாக்ல என்ன ஊழல் நடந்தது, அது என்ன ஒன்றரை லட்சம் கோடி, இப்படியும் கொள்ளையடிக்க முடியுமா?
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தமிழ்நாடு டாஸ்மாக் எப்படி செயல்படுது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால பழமையான ஒரு நிறுவனம். நிறுவனம்னா அது வந்து பொதுவாக தமிழ்நாடு அரசு வாணிப கழகம், அவங்க என்ன வாணிபம் பண்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தமிழ்நாடு அரசு வாணிப கழகம் டாஸ்மாக்ல ஒரு தயாரிப்பு ஆலைகளிலிருந்து சரக்கை வாங்குறாங்க. வாங்கி அரசு கருவூலத்தில் அதை வரவு வச்சு தமிழ்நாடு டாஸ்மாக்குடைய குடோன்களுக்கு அந்த சரக்குகள் அனுப்பப்பட்டு அந்த குடோன்ல இருந்து சில்லறை கடைகளுக்கு, அதாவது டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு அவங்க தேவையின் அடிப்படையில் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அந்த சரக்கு அனுப்பப்படும். இதுதான் ப்ரொசீஜர். இதுல என்னப்பா முறைகேடு நடந்த வாய்ப்பு இருக்கு? ஒரு ஆலையிலேருந்து வாங்குறாங்க, கருவூலத்தில் வரவு வைக்கிறாங்க, அதே போல் வந்து கம்ப்யூட்டரில் என்ட்ரி போடுறாங்க, இங்கே வந்து கடையில் விற்கிறாங்க, விற்கக்கூடிய லாபம் அரசுக்கு வரப்போகுது. இதில் ஒரு ஆலையிலிருந்து சரக்கு வாங்குறாங்கன்னா கலால் வரி, ஆயத்தீர்வை வரி, அந்த வரி தான் அரசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருமானம். இந்த அரசுக்கு ஆயத்தீர்வை கட்டாம ஒன்றரை லட்சம் கோடிக்கு மேலே சரக்கை வித்துருக்காங்க அப்படிங்கிறதான் அமலாக்கத்துறையோட குற்றச்சாட்டு. இது எப்படி வித்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ஃபார்மா கம்பெனி மேனுஃபேக்சர் பண்றாங்க. மேனுஃபேக்சரிங் பண்ற ப்ராடக்ட், அதாவது மெடிசின், நேரடியாக சிஎஃப்ஐக்கு வரும். சிஎன்எஃப்க்கு பெரிய மொத்த விற்பனை இருக்கும் சென்னை போன்ற இடங்கள்ல, பெங்களூர்ல. இந்த சிஎஃப்ஐல இருந்து ஹோல்சேல் நிறுவனங்களுக்கு போகும், ஹோல்சேல் இருந்து மெடிக்கல் ஷாப்புக்கு வரும், மெடிக்கல் ஷாப்ல இருந்து கஸ்டமருக்கு போகும். இது ஒரு புரோட்டோகால், ஒரு ப்ரொசீஜர். இதே போல தான் இப்போ ஒரு மதுபான ஆலை, ஆலையிலிருந்து அரசு கொள்முதல் பண்ணுவதனால அரசு கருவு அரசுடைய குடோனு, குடோன்ல இருந்து டாஸ்மாக் கடை, டாஸ்மாக் கடையிலேருந்து மதுப்பிரியங்கிற அந்த குடிகார பசங்களுக்கு இது போய் சேரும். இதுதான் ப்ரொசீஜர். இப்போ இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேரடியாக மதுபான ஆலையிலிருந்து நேரடியாக டாஸ்மாக் கடை, டாஸ்மாக்லேருந்து குடிகாரங்க மது மதுப்பிரியர்களுக்கு போயிருக்கு. இதுல அரசுக்கு வர வேண்டிய ஆயத்தீர்வை கலால் வரி வரல. அதாவது அரசு ஒரு பாட்டில் முப்பது ரூபாய்க்கு வாங்கி நூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்து நூறு ரூபாய் லாபம் பார்க்கிற மாதிரியே அரசுக்கு தெரியாமலேயே அரசினுடைய அமைச்சர் பெருமக்கள், ஆலை முதலாளிகள் ஒரு கான்ட்ராக்டை போட்டு, அதாவது டாஸ்மாக் உள்ள பாட்டிலில் ஒரு சீல் வச்சு கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த சீல் வச்சு அரசுடைய சீல் வச்சு கவர் பண்ண மாதிரியே டாஸ்மாக் கடையில் வித்துருக்காங்க. ஆனால் இங்கே கருவூலத்தில் என்ட்ரி ஆகலை, டாஸ்மாக் குடோன்லையும் இல்லை. நேரடியாக மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்தே டாஸ்மாக் கடைக்கு சரக்கு போயிருக்கு அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்குன்னா நூறு பாட்டில் விற்றா நாற்பது பாட்டில் மட்டும்தான் என்ட்ரி ஆயிருக்கு, அறுபது பாட்டிலுக்கு என்ட்ரி கிடையாது என்பதை அமலாக்கத்துறை அதிகாரி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல எவ்வளவு பெரிய முறைகேடு வந்திருக்கு அப்படின்னா, ஒரு மேக்சிமம் மூணே மூணு நிறுவனங்கள் தான், கிட்டத்தட்ட பத்தொம்போது நிறுவனங்கள்ட்ட தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பத்தொன்பது நிறுவனங்கள், அதுல தமிழ்நாடு முழுக்க வெளி வெளி மாநிலங்கள்லேருந்து கூட அந்த நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஆனா மூன்று நிறுவனங்கள் தான் அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு விழுக்காடு சரக்குகளை வாங்கியிருக்காங்க. அந்த மூணு நிறுவனம் யாரோடதுன்னா, ஒன்று எஸ்என்ஜே. எஸ்என்ஜேக்கு தமிழ்நாடுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே பிராண்ட் அம்பாசிடரா போய் சிஎஸ்கே நடக்கிற அந்த மேட்ச்ல எஸ்என்ஜே டென் தௌசண்ட் சொல்லி டீஷர்ட்டை போட்டு நின்னாரு. இந்த சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஸ்பான்சர் பண்ற அளவுக்கு எஸ்என்ஜே செல்வாக்கு படைத்த நிறுவனமா இருக்கு. கடையில போய் நம்ம என்ன கேட்டாலும், ஒரு சாதாரண ஒரு மதுப்பிரியர் போயிட்டு ஒரு பெரிய ஒரு கேஎஃப் ஸ்ட்ராங் கொடுங்க அப்படின்னா கிடைக்காது, அது இல்லை அப்படிம்பாங்க. வேற என்ன இருக்கு? எஸ்என்ஜே டென் தௌசண்ட் இருக்கு, லாமார்டின் இருக்கு, எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட் இருக்கு, அதே போல வந்து கார்ல்ஸ்பர்க் இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு பிராண்டை சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த எஸ்என்ஜே கால்ஸ் அக்காடு. எஸ்என்ஜே திமுகவினருக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான, அதாவது வசனம் எழுதுக்கு எவ்வளோ ஒரு கோடி சம்பளம் கொடுப்பானா? இன்னைக்கு வசனம் எழுதுக்கு அதிகபட்சம் போனால் அஞ்சு லட்சம் பெருசா. ஆனால் ஓடவே ஓடாதுன்னு தெரிஞ்சு ஒரு படத்தை எடுத்து அந்த படத்துக்கு கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு கோடி சம்பளம் கொடுத்தவர் இந்த S N J Jayamurugan. S N Jayamurugan உளியின் ஓசைங்கிற படத்தை எடுத்த ப்ரொடியூசர். இப்போ என்ன லிங்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. கலைஞர் கருணாநிதியுடைய வசனத்துக்கு ஒரு கோடி சம்பளம் கொடுத்த இவர், அந்த ஒரு கோடி கொடுத்தனால தான் இவருடைய ஆலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுச்சு. படம் எடுப்பது போல உள்ள போய் அங்க பல வேலைகளை பார்த்துட்டு வந்தவர் இந்த S N Jayamurugan. S N J தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய சரக்குகளை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம் எஸ்என்ஜே. அதே போல கால்ஸ். இந்த கால்ஸ் யார் அப்படின்னா திமுக தலைமை குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமான வாசுதேவன் என்கிற ஒருவருடைய நிறுவனம் அந்த கால்ஸ். கால்ஸில் வந்து கேல்ஸ்பர்க்கு எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்டு இதெல்லாமே கால்ஸ் தான். கால்ஸுடைய ப்ராடக்ட்ஸ் என்ன ப்ராடக்ட்னு பார்த்துக்கலாம். அதே போல் வந்து அக்காடு, இலக்கிய செம்மல், ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடக்கூடிய, கவி படிக்கக்கூடிய, ராஜபக்சேவுக்கு நெருக்கமாக இருபத்தி இருபத்தஞ்சாயிரம் கோடியை இலங்கையில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற திமுகவுடைய கவிஞர், வாழும் கலைஞர் ஜெகத் ரட்சகனுடைய நிறுவனம் இந்த அக்காடு. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட கல்லூரி வச்சிருக்காரு. அவர் கை வைக்காத துறையே கிடையாது. அப்படி இந்த சாராய ஆலையிலையும் ஆரம்பத்தில் சாராயம் காய்ச்சி தான் வந்தார். அதனால அந்த தொழிலை மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ சாராய ஆலையில் வச்சிருக்காரு. முதல்ல காய்ச்சினாரு, இப்போ நல்ல ஸ்காட்ச் விற்கிறாரு. காய்ச்சி வித்தவர் இப்போ ஸ்காட்ச் விற்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த அக்காடு வந்து ஜெய திமுகவுடைய அமைச்சர் எம்பி ஜெகத் ரட்சகனோடது. ஜெகத் ரட்சகன், எஸ்என்ஜே ஜெயமுருகன், வாசுதேவன், இந்த மூணு பேர்ட்டும் தான் பெரும்பான்மையான சரக்குகள் வாங்கப்படுது. இந்த மூணு பேருமே திமுக குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அப்போ இவர்கள் மூலியமாக சரக்குகள் வந்து டாஸ்மாக் கடைக்கு வாங்கப்பட்டு அதுல பல ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கிறது. அரசுக்கு வர வேண்டிய வருவாயை இழப்பு செய்து தனியா இந்த ஆலை முதலாளிகளும் அமைச்சர் பெருமக்களும் இடையில கூடிய இடைத்தரகர்களும் நல்லா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமான இந்தியாவில் கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகள் நடந்த ஊழல்ல மிகப்பெரிய ஒரு ஊழல்னு சொல்லலாம். டூ ஜி ஊழலை சொல்லுவோம், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, அது இழப்பீடு தான். நிலக்கரி ஊழல் அது இழப்பீடு தான். அப்புறம் நிறைய போபர்ஸ் ஊழல், பாபர்ஸ் ஊழல், எக்கச்சக்க ஊழல் இருக்கு. இதெல்லாம் வந்து இழப்பீடு, இன்னும் ஒன்று உறுதி செய்யப்படலை. ஆனால் இது வந்து உறுதி செய்யப்பட்டது. அரசுக்கு டாஸ்மாக் மூலியமாக நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருதுன்னு சொல்லி நம்ம சொல்லல, அமைச்சர் மரியாதைக்குரிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனே சொன்னார். நாற்பத்தஞ்சாயிரம் கோடி வருது, அது ஐம்பதாயிரம் கோடி உயர்த்தணும்னாரு. அரசுக்கு வருவாய் மட்டும், சேல்ஸ் இல்லை, விற்பனை எவ்வளவு ஆகுதுன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லல. ஒரு நாளைக்கு நூத்தம்பது கோடி ரூபாய்க்கு மேல லாபம் வருது, விற்பனை விற்பனை எத்தனை கோடிக்கு ஆகுது யாராவது சொல்லியிருக்கோமா? ஆர்டிஐல போட்ட தகவல் கிடைக்குமா? கிடைக்காது. விற்பனையாவது எவ்வளவு, அரசுக்கு லாபம் எவ்வளவுன்னு பார்த்தா இதுல உள்ள மிகப்பெரிய ஊழல் வெளியே வரும். அதைத்தான் இப்ப அமலாக்கத்துறை அதிகாரிகள் மொத்த திமுக கூடாரத்துடைய அடி வேர் இருக்கு இல்லையா, நகர முடியாத அளவுக்கு பிடிச்சிருக்காங்க. ஏன் டாஸ்மாக்ல நாம என்ன பேசிக்கிட்டு இருந்தோம், பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பா பத்து ரூபா பாலாஜிங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க, இது இப்படி பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கி புழைக்கணுமா அப்படின்னு சொல்லி பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுல முறைகேடு என்று டாஸ்மாக நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பெருசா அட்டைப்பட்டியை வந்து கான்ட்ராக்ட் போடுறதுல ஊழல் நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம். தமிழ்நாடு டாஸ்மாக் நாற்பது வருஷமா இருக்கு. ஆனா அந்த நாற்பது வருஷமா இருக்க டாஸ்மாக்ல தனியார் முதலாளிகள்ட்ட இருந்து குடோனுக்கும் குடோன்ல இருந்து டாஸ்மாக் கடைகளுக்கும் கொண்டு வரதுக்கான வாகனங்கள் இல்லை. இந்த வாகனங்களை கூட கான்ட்ராக்ட் தான் எடுக்கிறாங்க. இந்த கான்ட்ராக்ட்ல ஒரு கிலோமீட்டருக்கு எட்டு ரூபா தான் நார்மலா இருக்கணும். ஆனா பதினஞ்சு ரூபா போட்டு இதுல முறைகேடு நடக்குது. இதன் மூலமாக ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல அரசுக்கு இழப்பீடு ஏற்படுது. இதையும் குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு மட்டுமே திமுக தலைமை கொடுக்கிறது அப்படின்னு அதுல குற்றச்சாட்டிக்கிட்டு இருந்தோம். அதான் பாட்டிலு, பழைய பாட்டிலு, அட்டைப்பெட்டி, பாட்டிலுக்கு மேல பத்து ரூபான்னு சொல்லி நாமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவன் மொத்தமா மேனுஃபேக்சர் இருந்து மொத்தமா வாங்கி இங்க வித்து மொத்தமா ஒரு லட்சம் கோடிக்கு மேல கொள்ளடிச்சிருக்கான். ஏன் திமுக தலைமை ஏவா மேலு மேல இல்லாத பாசம், ஜெகத் ரட்சகன் மேல இல்லாத பாசம், அதே போல வந்து கே என் நேரு மேல இல்லாத பாசம், பொன்முடி மேல இல்லாத பாசம், அதே போல அமைச்சர் தங்கம் தென்னரசு மேல இல்லாத பாசம் செந்தில் பாலாஜி மேல வச்சிருக்கு அப்படின்னா செந்தில் பாலாஜி தான். அந்த திருப்பதி பாலாஜி எப்படி வந்து பணக்கார கடவுளோ, இன்னைக்கு பணக்கார அமைச்சர், பணத்தை உருவாக்குற அமைச்சர், பணத்தை எப்படியெல்லாம் சேர்க்கலாம், இப்படியெல்லாம் ஒரு ஊழலை பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் செய்ய முடியுமா, இதுலெல்லாம் முறைகேடு நடக்குமா? இது முறைகேடுனா சர்வ சாதாரணமாக நடந்திருக்குங்க. இது சர்வ சாதாரண இருக்கிற ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, இதெல்லாம் வந்து இதுக்கு ஒரு பெரிய மூளை வேணும். கலைஞர் மூளை செந்தில் பாலாஜி இருக்க போய் தான் இவ்வளவு நுணுக்கமாக சிந்திச்சிருக்காரு. சின்ன சின்ன ஊழலை பற்றி பேசிட்டு இருக்கும்போது பெருசாக ஒருத்தன் அங்கே அடிச்சுக்கிட்டு இருக்கான், யாருக்குமே தெரியல. அதாவது கோவிலில் ஒரு அர்ச்சகர் போயிட்டு வாழைப்பழத்தை கலண்டு போவார், தேங்காய் பழத்தை கலண்டு போவார், தேங்காய் தூக்கிட்டு போவார். ஓ, வாழைப்பழத்தையும் தேங்காயும் தூக்கிட்டு போயா அந்த அர்ச்சகர், அவரை போய் இங்கே இது பண்ணிட்டு இருக்கீங்க, அவன் வாழைப்பழத்துக்கும் தேங்காய்க்கும் உள்ளவன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அவன் பின்னாடி வழியா தங்க சிலையை ஓட்டையை போட்டு இருந்திருக்கான். தங்க சிலையை ஓட்டையை போடுறது எவனுக்கு தெரியல. அவன் வாழைப்பழத்தையும் தேங்காயும் தூக்கிட்டு போகிறது பெருசாக பேசிட்டு இருந்திருக்காங்க. இங்கே டாஸ்மாக்கில் பத்து ரூபாய்க்கு மேலே பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது, அட்டைப்பட்டியை விற்கிறது, காலி பாட்டில் விற்கிறது, டாஸ்மாக் பார்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பதில், அப்புறம் இந்த எலைட் பார்களுக்கு, மணமகிழ் மன்றங்களுக்கு, லெவன் டு லெவன் பார்களுக்கு, சென்னையில் பப்புகளுக்கு இதில் கொடுக்குற கான்ட்ராக்டில் வர கமிஷனை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா மொத்தமாகவே இந்த டாஸ்மாக்கில் கோடி கோடியாக கொட்டக்கூடிய, அதாவது அல்லல்ல குறையாத செல்வம்னாங்கல்ல, ஒரு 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 இது இருக்கும், விளக்கு இருக்கும், அந்த விளக்கை தேய்ச்சா பூதம் வரும், பூதம் என்ன கேட்டாலும் தரும்ல. அப்படி அல்ல அல்ல வற்றாத செல்வத்தை கொடுக்கக்கூடியது டாஸ்மாக். குடிக்கிறான் தினம் ஒரு கோடி பேர் குடிக்கிறான், ஒரு கோடி பேர் டெய்லி குடிக்கிறான். எட்டு கோடி மக்கள் தொகையில அப்படின்னா எத்தனாயிரம் கோடிக்கு சேல்ஸ் ஆகணும். அந்த சேல்ஸ் கணக்கள் முறையாக காட்டப்படலை என்பதை பதினெட்டுக்கும் மேற்பட்ட இடங்களது சோதனை வெளியே கொண்டு வந்திருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்து பொன்முடி வீட்டில் ரெய்டு, ஏவாவேலு வீட்டில் ரெய்டு, ஜெகத்ரட்சகன் வீட்டில் ரெய்டு, இப்படி பல்வேறு அமைச்சர் வீட்டில் ரெய்டு போனாங்க. எந்த அமைச்சர் வீட்டில் ரெய்டு போகும்போதும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காணொலி வெளியிடல. ஆனா செந்தில் பாலாஜி வீட்டில் ரெய்டுன்னு ஒண்ணு, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பது போல ஐயா துடிச்சிட்டாரு. துடிச்சு செஞ்சோற்று கடந்தீக்க சேராத இடம் தேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா அப்படிங்கிற மாதிரி துடிச்சு எழுந்துட்டாரு. ஆகடா வட்பையா கண்டிக்கிற, நான் அடிச்சா தாக்கப்பட்ட நாலு மாசம் தூக்கப்பட்டேன், எங்களுக்கு அடிதடி பட தெரியும், ஆனா காட்ட மாட்டோம் காட்ட தெரியாதுங்கிற ரேஞ்சுக்கு வீடியோ வெளியிட்டார். வீடியோ வெளியிட்டது இல்லாம ஒரு வருஷம் ஜெயில இருந்து உச்சநீதிமன்றம் ஏன் இவர் அமைச்சராக்கணும், அவ்வளவு அவசரமா அமைச்சராக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை அபிடவிட் போட்ட பிறகு கூட வெளியே வந்த மறுநாள் அமைச்சராக்கப்பட்டார். அவர் அமைச்சர் ஆக்கணுங்கிறதுக்காகவே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அமைச்சர் ஆக்காம காத்திருந்தாங்க. செந்தில் பாலாஜி மட்டும் அமைச்சராக்கணும் ஆக்கூடா இருக்கும், சேர்த்து இவர் ஆக்குவோம், உதயநிதி மட்டும் தனியாக அமைச்சரவையில் துணை முதலமைச்சர் ஆக்குனா ஒரு இதை தனிச்சு தெரியும். செந்தில் பாலாஜி வர்ற வரைக்கும் காத்திருந்து வந்த மறுநாள் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆன மறுநாள் அவர் அமைச்சரை மாத்தினார். ஏன், எதற்காக? திமுகவில் மூத்த அமைச்சர்களுக்கு இல்லாத செல்வாக்கு திடீர்னு அதிமுக இருந்து வந்த தன்னை அதிமுக இருக்கும்போது கடுமையாக விமர்சனம் செய்த செந்தில் பாலாஜிக்கு ஏன் கொடுக்கப்பட்டது? திமுகவுடைய சித்தரஞ்சன் சாலையா இருக்கலாம், அறிவாலயமா இருக்கலாம், எங்கனாலும் எப்ப வேணாலும் யாரை வேணாலும் பார்க்கக்கூடிய அளவுக்கான அனுமதி செந்தில் பாலாஜி கொடுக்கப்பட்டது ஏன் அப்படின்னா இதான். இந்த இந்த மாதிரியான செயல்களை செந்தில் பாலாஜி சர்வசாதாரணமாக பண்ணக்கூடிய பெரிய வித்தக்காரன் என்பதனால தான் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத திமுகக்குள்ள இருக்கக்கூடிய நம்முடைய சோர்ஸ் சொல்றாங்க. திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களே புகைச்சல்ல இருப்பதாகவும் இந்த மாதிரியான பாருங்க பல லட்சம் கோடியை முறைகேடாக நடத்திருக்காங்கன்னு அமலாக்கத்துறைக்கு தகவலை கொடுத்தது திமுக டீம் தான் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு நம்மளுடைய சோர்ஸ் சொல்லுது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஒரு லட்சம் கோடிக்கு மேல அடிச்சிருக்காங்கல்ல, இதுல திமுக தலைமைக்கு தெரியாம நடத்திட முடியுமா? யாருக்கு கான்ட்ராக்ட் போகணும், எத்தனை பாட்டில் வாங்கணும், காலி பாட்டில் யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், அட்டைப்பட்டியை எவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், தமிழ்நாடு டாஸ்மாக் கடைகளுக்கு வரக்கூடிய வாகனங்கள் இருக்கு பாருங்க, சொந்தமாக வாகனம் கிடையாது, நாற்பது வருஷமா கடை நிறுவனம் நடத்திட்டு இருக்காங்க, சொந்தமாக வாகனம் கிடையாது. அந்த வாகனங்களையும் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் யாருக்கு போகணும் வரைக்கும் திமுக தலைமைக்கு தெரியும். திமுகவுடைய இளைஞரணி தலைவர், மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப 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 நெருக்கமான சில நபர்களுக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த கான்ட்ராக்ட்? அங்க இதுல இருந்து மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருந்து டாஸ்மாக் கடை கொண்டு போகக்கூடிய அந்த வாகனங்கள் இருக்கு இல்லையா, அந்த கான்ட்ராக்ட் உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமான ஆட்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆடி தீர்த்திட்டானுங்கப்பா அப்படின்னு ஒரு சொல்லுவோம் பாருங்க, ஆடி தீர்த்திட்டாங்க எப்பா, அவங்க மாதிரி ஒரு ஆட்டத்தை பார்க்க முடியாது. அது மாதிரி இந்த ஆட்சி ஆடி தீர்த்திருக்கானுங்க. ஒரு பக்கம் கனிம வள கொள்ளையில கடுமையான முறைகேடு, ஊழல், அங்கங்க மலைகளை வெட்டுறது, அரசுக்கு கொடுக்கப்பட ஒரு யூனிட்டுக்கு இவ்வளவு பணம்னா அதை கணக்கு வர்றது வந்து நூறு யூனிட் வெட்டுறாங்க அப்படின்னா முப்பது யூனிட் தான் அரசு கணக்கு, எழுபது யூனிட் அரசு கணக்கு கிடையாது. த நேரடியாக கல்குவாரி முதலாளி, நேரடியாக அமைச்சர், இடை தரகர், சோழி முடிஞ்சு. மணல் குவாரியா, மணல் குவாரியில் இவ்வளவுதான் அள்ளணும் லிமிட்டு. அரசு வந்து ஐயா நாங்கள் இவ்வளோதான் அள்ளியிருக்கோம் அரசுக்கு. ஆனால் அது இல்லாமல் தனியாக அள்ளுறது அது அமைச்சர் பெருமக்களுக்கு. மண்ணில் ஊழல், கல்லில் ஊழல், இப்போ சாராயத்தில் ஊழல். சா இந்த கல் மண் சாராயம் இந்த மூணை வைத்து மட்டும் வைத்துக்கொண்டு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார்ல, முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாங்க. எப்போ? ஆட்சி வந்த ஆறு மாசத்துல. ஆட்சிக்கு வந்த ஆறு மாசத்துல முப்பதாயிரம் கோடினா நாலரை வருஷம் நடந்திருக்கு, எத்தனாயிரம் கோடி என்று கற்பனை செய்து பார்த்துக் கொள்ளலாம். கொள்ளையடிச்ச பணத்தை என்ன செய்துன்னே தெரியல. அந்த திமிரில் தான் ஊடகங்களை பூரா மொத்தமாக விலைக்கு வாங்கிட்டாங்க. பல லட்சம் கோடி இருக்குங்க, பல லட்சம் கோடி. தமிழ்நாடு அரசு ஒன்பது லட்சம் கோடி கடன். ஆனா இங்க சர்வசாரமா ஒரு ஆண்டுக்கு ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் கோடி டாஸ்மாக்ல லாபத்திற்கு போறான். இந்த இது முறையா கவர்மெண்ட்டுக்கு வந்தா கூட இந்த கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. இதுல எல்லாத்தையும் பெரிய கொடுமை என்ன தெரியுமில்ல, தமிழ்நாடு டாஸ்மாக் நஷ்டத்துல ஓடுது. நாற்பத்தெட்டாயிரம் கோடி ஆண்டுக்கு வருவாய் தரக்கூடிய ஒரு நிறுவனம் நஷ்டத்துல ஓடுதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். யாராவது ஒரு ஒருத்தர், ஒரு நேர்மையான பத்திரிகையாளர், ஒரு நேர்மையான ஊடகவியலாளர் அண்ணன் சீமான் குறித்த செய்தி வெளிவந்த போது அதை பேசுபடு பொருளாக மாற்றி விவாதம் நடத்திய ஒரு ஊடகம் கூட மூன்று நாட்கள் அந்த அமலாக்கத்துறை ரெய்டை விவாத பொருளாக மாத்தல. தமிழ்நாட்டில் ஏதாவது இந்த இப்போ தொகுதி மறுவரையறை இன்னும் முடிவே பண்ணல, பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அதுக்கான ஐடியா கிடையாதான். அந்த தொகுதி மறுவரையறை குறித்து இப்போதே பேசப்படுறாங்க. ஏற்கனவே நாற்பது எம்பி போய் அங்கே புடுங்கி தள்ளின மாதிரியும், பத்து எம்பி குறைஞ்சிட்டா அவங்க வந்து தமிழ்நாடே வந்து அகல பாராத்துல போயிடுற மாதிரியும், சரி நாற்பது எம்பி இவ்வளோ ஐம்பது எம்பி கொடுத்துருவாங்க, போய் நல்லா ஆ பண்ணிடுவீங்களா? நல்லா மல்லாக்க போட்டு பாராளுமன்றத்தை புரட்டி போட்டுருவீங்களா? நாற்பது ஐம்பதுப்பா அறுபது எம்பி உங்களுக்கு தமிழ்நாடு கொடுத்தாச்சு, அறுபது எம்பி திமுக போய் நம்பி தள்ளிடுவீங்களா? என்ன பண்ணிடுவீங்க? ஏற்கனவே என்ன பண்ணீங்க, இப்போ என்ன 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 பண்ண போறீங்க? ஏதாவது நான் ஏதாவது வந்துடக்கூடாதுன்னு பார்க்குறேன், வார்த்தை தான் வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக பேசுகிறேன். நாற்பது பேர் போய் ஒன்றும் பண்ணாம மறு வரையறை வந்தால் நாம் பாதிக்கப்படுவோம், மாநில சுயாட்சி மண்ணாட்சி அங்க அந்த பக்கம் அப்படி பேசிட்டு இங்க டாஸ்மாக்ல ஒரு லட்சம் கோடி, கல்லுல ஊழல், மண்ணுல ஊழல், எல்லாத்துலயும் ஊழல். இதை மறைப்பதற்காக, இதை மறுவரையறை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய அவருடைய தலைமையில் நாற்பத்தி மூணு அமைப்புகள் ஐம்பத்தி மூணு கட்சிகள் கூடியது அப்படின்னு பேசியது, பிங்க ஆட்டோ விட்டுட்டாரு, மகளிர் தினத்தை உரையாட்டிட்டாருன்னு பேசிய ஊடகங்கள், காட்டிய ஊடகங்கள், இந்த அமலாக்கத்துறை ரைடு குறித்து ஒருத்தன் பேசலங்க. ஒரு ஆம்பளை கூடவாடா இல்ல தமிழ்நாட்டு ஊடகங்கள்ல. இப்போ வருவாங்க, இது பாஜக அரசுடைய பழிவாங்கும் நடவடிக்கை, அமலாக்கத்துறை பாஜகவுடைய ஏவல் பொம்மை, அமலாக்கத்துறையை காட்டி திமுகவை நடுங்க வைக்க பார்க்கிறது பாஜக, இந்த சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் லஞ்ச மாட்டோம், நாங்கள் பணங்காட்டு நரி அப்படின்னு இப்போ பேசுவாங்க. டேய், இதுல எவனாவது அமலாக்கத்துறை வந்து பழி வாங்குது அது பண்ணுதுன்னு சொன்னா செருப்பை கழட்டி அடிக்கணும். தமிழ்நாடு டாஸ்மாக்கில் முழுக்க முழுக்க முறைகேடு நடந்திருக்கிறது. அப்பட்டவர்த்தனமாக அப்பட்டமாக இது வெளியே வந்து விட்டது. இதுல வந்து அமலாக்கத்துறை பழி வாங்குது, பாஜக பழி வாங்குது, அவன் பழி வாங்குறான், இவன் பழி வாங்குறான். நீ செஞ்சியா இல்லையா? எதற்காக பத்தொன்பது நிறுவனங்கள் இருக்கும் பொழுது எஸ்என்ஜே கால்ஸ் இந்த அக்காடுக்கு மட்டும் அறுபது விழுக்காடு சரக்கள் வாங்கப்பட வேண்டும்? தம் இந்தியா முழுக்க எல்லா மதுபான கடைகளையும் எல்லா சரக்குகளும் கிடைக்கும் போது குறிப்பிட்ட கேவலமான மட்டமான சரக்குகள் மட்டுமே விற்க வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன வந்தது? நாற்பது வருஷமா இருக்கக்கூடிய தமிழ்நாடு டாஸ்மாக்கில் ஏன் இதுவரைக்கும் ஒரு வாகனம் கூட வாங்கப்படவில்லை? ஏன் இன்னும் எந்த பில்லும் கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக்கப்படலை அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு அமலாக்கத்துறை சோதனை பதில் சொல்லியிருக்கு. மூன்று நாள் கடந்த இந்த அமலாக்கத்துறை சோதனையில பல்வேறு ஆவணங்களை, முக்கியமான தகவல்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் திரட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. முழுமையாக இந்த விசாரணை நடந்தால், செந்தில் பாலாஜி மீண்டும் விசாரிக்கப்பட்டால், ஏன்னா அவர் தான் அமைச்சர், அவருக்கு தெரியாம அங்க ஒரு பாட்டில கூட எவனும் விற்க முடியாது, அதான் யதார்த்த உண்மை. அவர் முழுமையாக மீண்டும் விசாரிக்கப்பட்டால் இந்த எஸ்என்ஜே கால்ஸு அக்காடு இந்த நிறுவனங்களில் முழுமையாக நடத்தப்பட்ட இந்த ஆய்வுகளுடைய முடிவுகள் முழுமையாக விசாரிக்கப்பட்டால் திமுகவுடைய ஆட்சி இந்த ஊழலால் மட்டுமே வீழ்த்தப்படும். ஏன்னா டெல்லியில ஒரே இதே போல மதுபான ஊழலில் நடந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் என்கிற ஒரு பெரிய புரட்சியை பண்ணி வந்தன்னு சொல்லப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மதுபான ஊழலில் வீழ்த்தப்பட்டிருக்காரு. அவர் மதுபான கடைகளுக்கு எக்ஸ்ட்ரா டைம் வைப்பதற்காக முறைகேடாக பணம் வாங்கினார் குற்றச்சாட்டு. அவர்ல அவர் இருந்து மேனுஃபேக்சர்லேருந்து வாங்கி மொத்தமாலாம் விற்கல, இந்த மாதிரிலாம் பண்ணல கிடையாது. ஆனால் டயத்தை அதிகப்படுத்திக்க அப்படிங்கிறக்காக காசு வாங்கினார் அப்படிங்கிறது அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கே கிட்டத்தட்ட ஆறு மாதம் அவரை ஜெயிலில் வச்சாங்க ஒரு முதலமைச்சரை. அந்த குற்றச்சாட்டுக்கே ஆறு மாதம் ஜெயில்னா நீங்கள் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே வச்சுக்கிங்களே, அப்போ எத்தனை வருஷம் ஜெயிலில் வைக்கிறது? எனக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு பிறகு அரசியலுக்கு வந்த சாதாரண நபராக இருந்து ஒரே ஒரு சும்மா ஒரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு, அப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பிச்சு, அப்படியே சாராய கடை ஆரம்பிச்சு வந்த ஜெகத் ரட்சகனுக்கே ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்றாங்க. ரெண்டு லட்சம் கோடி பிண வரையில பணத்தை பதுக்கி வைக்கிற அளவுக்காக சொத்து நாற்பத்தெட்டு காலேஜ். அவருக்கே இவ்வளவு இருக்கும்போது திமுக ஒரு எம்எல்ஏவா இருந்து ஒரு அமைச்சராக இருந்த துரைமுருகனுக்கு பல லட்சம் கோடி சொத்து, இன்னைக்கு லண்டன்ல மிகப்பெரிய அளவில் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹோட்டல் திறக்க அளவுக்கான சொத்து வந்திருக்கிறது அப்படின்றால், திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு பத்து அமைச்சர்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய ஏவாவேலுக்கு ஒட்டுமொத்தமான திருவண்ணாமலை மாவட்டம் முழுக்க பல்வேறு சொத்துக்களும் கல்லூரிகளும் இருக்கும் பொழுது, திமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேருக்கு திருச்சியில பல்வேறு சொத்துக்களும் பல லட்சம் கோடிக்கு சொத்துக்களும் இருக்கும் பொழுது முதலமைச்சர் குடும்பத்துக்கு எவ்வளவு இருக்கும்? ஆனா ஏதாவது வெளியே தெரிஞ்சிருக்கா? இது உதயநிதி ஸ்டாலினுடைய பினாமி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நமக்கு தெரியும். அங்கே வந்து அவங்க மனைவி கிருத்திகா ஒரு சின்ன நிறுவனம் வச்சு நடத்துறாங்க, அது நமக்கு தெரியும். சாம் அகாடமி தெரியும், சன்சைன் ஸ்கூல் தெரியும். வேற என்ன தெரியும்? எதுவும் தெரியாது. ஜெகத் ரட்சகனுக்கும் ஏவாவேலுக்கும் பொன்முடிக்கும் கே என் நேருக்குமே இவ்வளவு சொத்துக்கள் என்றால் தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளவு சொத்துக்கள் இருக்கும்? ஏன் எதுவுமே வெளியே தெரியல? சண்டைக்கோழி படத்துல மீரா ஜாஸ்மின் சொல்லுவாங்க, தப்பு செய்யறது முக்கியம் இல்லை, அதை தடயம் இல்லாமல் செய்யணும்னு. அதுல இவங்க பிஹெச்டி. ஜெயலலிதா அந்த அதிமுகலாம் தப்பு செய்யறதுல எல் எல்கேஜி தான், அதனால தான் மாட்டிக்கிட்டாங்க. இவங்க பிஹெச்டி முடிச்சவங்க, அதுவும் டபுள் பிஹெச்டி முடிச்சவங்க, தப்பு தடயம் இல்லாமல் செய்வாங்க. அப்படியே செஞ்சு மாட்டிட்டாலும் அவர்கள் மாட்ட மாட்டார்கள். ஆயிரம் ராயல் ஆர்மின்னு சொல்லுவாங்க இல்லையா, லாயல் ஆர்மி, ராஜ விசுவாசிகள். அப்படி ராஜ விசுவாசிகளை என் ஸ்டாலின் உருவாக்கி வச்சிருக்காரு. சங்கர்த்து போடாலும் ஸ்டாலினை காட்ட மாட்டான், ஆனா அவன் ஸ்டாலினுடைய பினாமியா இருப்பான். ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி சொன்னார், ரிட்டையர்ட் அதிகாரி, ஸ்டாலினுடைய பினாமி தமிழ்நாடு முழுக்க ஆயிரம் பேர் இருக்கான், ஆனா உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அவருக்கும் ஸ்டாலினுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கும், ஆனா அவன் ரா ஸ்டாலினுடைய பினாமியா இருப்பான். அந்த அளவுக்கான ராஜ விசுவாசிகளை முப்பது வருஷத்துல உருவாக்கி வச்சிருக்காரு திமுக குடும்பம். அதுக்கான விதையை போட்டு பேஸ்மெண்ட்டை போட்டாங்க. நீங்க எங்க நெருங்கி போனாலும் இவங்களுடைய ஃபண்ட் இருக்கும், இவங்களுக்கு பணம் போகும், எல்லாம் பண்ணுவாங்க, ஆனா கண்டுபிடிக்க முடியாது. இப்பொழுது அமலாக்கத்துறை அதிலே உள்ளே நுழைந்திருக்கிறது. எஸ்என்ஜி ஜெயமுருகனுக்கும் கால்ஸ் வாசுதேவனுக்கும் அக்காடு ஜெகத் ரட்சகனுக்கும் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்தில் சிவா டிஸ்டரிஸுக்கும் என்ன தொடர்பு என்பதை அமலாக்கத்துறை ஆய்வு செய்ய ஆரம்பித்திருக்கிறது. இதுவரைக்கும் கட்டி காத்த அந்த பினாமி கௌரவங்கள் இனி உடைபடலாம், வெளியே தெரிய வரலாம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.